Welcome to my channel SyedSultan Thoughts. Please subscribe my channel.
போற்றுதலுக்கும் உரிய 48 ஆண்டு காலமாக சென்னையில் புத்தக திருவிழாவை முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய பப்பாசி நிறுவனத்தார் அத்துணை பேருக்கும் அந்த இயக்கம் சார்ந்த அத்தனை தோழமைகளுக்கும் என்னுடைய வணக்கமும் வாழ்த்தும் பாராட்டும் நன்றியும். தமிழ்நாடு அரசு மிக முனைப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்துணை மாவட்டங்களிலும் தொடர் முயற்சியாக புத்தக திருவிழாக்களை நடத்தி வருவது கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று பாரதியார் சொன்ன அந்த வாக்கியத்திற்கு வெளிச்சம் பாய்ச்சுவது போல் இருக்கிறது. தமிழ்நாடு அரசுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கமும் பாராட்டும் வாழ்த்தும். திரளாக கூடியிருக்கக்கூடிய தமிழ் உறவுகளுக்கு ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு தான் இதை சொல்ல முடியும், நாளைக்கு என்றால் கூட அது கொஞ்சம் பழையதாகிவிடும். இன்றைக்கு புதிய நாளை கண்டு கொண்டிருக்கக்கூடிய நாம் நம்முடைய கனவுகளெல்லாம் அறம் சார்ந்து விளங்க, அந்த அறம் சார்ந்த கனவுகளெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு ஆண்டாக வரும் காலம் அமையட்டும் என்கின்ற வாழ்த்தோடு பெரிதினும் பெரிது கேள் என்கின்ற தலைப்பில் உங்களோடு சேர்ந்து சில நிமிடங்கள் சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். நம்மை சுற்றி பல்லாயிரக்கணக்கான, பல லட்சக்கணக்கான, பல கோடி புத்தகங்கள் இங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த புத்தகங்கள் நம்முடைய வரவுக்காக காத்திருக்கின்றன. நாம் அவர்களை கையில் எடுத்து வீட்டிற்கு அழைத்து செல்ல மாட்டோமா என்கின்ற கனவோடு அத்தனை புத்தகங்களும் நமக்காக காத்திருக்கின்றன. நான் ஒரு புத்தக வாசிப்பாளர். தொடர்ந்து புத்தகங்களை வாசிப்பதில் என்னுடைய அக்கறையை, என் வாழ்நாட்களை நான் செலுத்தி வந்திருக்கிறேன். நான் எத்தனையோ புத்தகங்களை வாசித்துக் கொண்டிருக்கிறேன். இன்னும் வாசிப்பதற்கான புத்தகங்கள் என்னுடைய வீட்டிலே என் பார்வையில் காத்து கொண்டிருக்கின்றன. அவை எல்லாவற்றையும் படித்து முடித்து விட வேண்டும் என்கின்ற பேரார்வத்தோடு என்னுடைய வாழ்நாட்கள் கழிந்தபடி இருக்கின்றன. எந்த புத்தகங்கள் இவை? நான் என்னுடைய பேச்சை தொடங்குகின்ற பொழுது எப்பொழுதும் ஒரு விஷயத்தை சொல்லுவேன். யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் வந்து சேருகிறதோ நம்முடைய வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரமாக மாற்றம் நிகழும். ஆனால் துயரம் என்ன தெரியுமா? நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த சொல் நமக்கு முன்னால் தான் கடந்து போகும்.
நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய புத்தகங்களுக்குள் இருந்து கொண்டுதான் இருக்கும். அது வந்து நம்மை வந்து சேர்வதற்கான பக்கம் புரட்டப்படுகின்ற பொழுது, அந்த சொல் வந்து சேர்கின்ற பொழுது கவனம் சிதறும். கவனம் சிதறுகின்ற அந்த வினாடியில் அந்த சொல் கடந்து போயிடும். அது ஒரு சுத்து சுத்து சுத்திட்டு வர்றதுக்கு ஒரு 40-50 வருஷம் ஆயிடும். பலர் அப்படித்தான் சொற்களை தவற விடுகிறார்கள். சொற்களை தவற விட்டு விடக் கூடாது என்கின்ற கண்ணியத்திற்காக இங்கே பல்லாயிரக்கணக்கான, பல லட்சக்கணக்கான, பல கோடிக்கணக்கான புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. நான் இப்படி யோசித்தது உண்டு. எந்த பதிப்பாளரை கேட்டு பாருங்கள், எவ்வளவு புத்தகங்கள் நீங்கள் அச்சிடுவீர்கள்? 1000 புத்தகங்கள். 8.5 கோடி மக்கள் வாழ்கின்ற இந்த நாட்டில் ஒரு புத்தகம் 1000, 500, 100, 50 என்று ஏன் பதிப்பிடப்படுகின்றன தெரியுமா? அது 1000 பேருக்காக கூட இல்லை. அதை தேடிக்கிட்டு ஒருத்தன் இருக்கிறான், அந்த ஒருவனுக்காகத்தான் 1000 பிரதிகள். அவன் எங்க இருக்கான்னு தெரியாது இல்லையா? அவன் கையில கிடைக்கணுங்கிறதுனால தான். அப்படித்தான் நான் யோசிப்பேன். எல்லா நூலகங்களிலும் அந்த புத்தகங்கள் வைக்கப்படும். அவன் எங்கே இருக்கிறானோ அவனை தேடி காத்திருக்கும் அந்த புத்தகங்கள். சில புத்தகங்கள் எப்படி தெரியுமா நண்பர்களே? அது மானம் காக்கும் ஆடைகள். சில புத்தகங்கள் குளிரிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடிய குளிராடைகள். சில புத்தகங்கள் அரிதாரங்கள். சில புத்தகங்கள் தோல். சில புத்தகம் சிறகு. உங்களுக்கென்று எந்த புத்தகம் என்று எனக்கு தெரியாது. என் பிரார்த்தனையெல்லாம் இந்த புத்தாண்டில் உனக்கான புத்தகம் எதுவாக இருக்கிறதோ உன் புத்தகம் உன்னை அடையவும் நீ அந்த புத்தகத்தை அடையவும் பெரிய ஒரு பிரார்த்தனையை, பெரிய ஒரு வாழ்த்தை இதோ நான் இந்த மேடையிலிருந்து சொல்லுகிறேன். பெரிதினும் பெரிது கேள். மிகப்பெரிய விஷயம் எப்படி கேட்பது? எப்படி அதை அடையாளம் காண்பது? பொருண்மையில் இருக்கிறதா பெரியது? பெரிய விஷயம் ஒன்னு சொல்ல போறேன் என்று சொல்வார்கள். சாதாரணமாகத்தான் இருக்கும். ஆனால் யாருக்காக அது சொல்லப்படுகிறதோ அவர்களுக்கு அது மிகப்பெரிய விஷயமாக இருக்கும். நான் இப்படி யோசித்து பார்க்கிறேன். ஏதோ வாயிலிருந்து உதிரக்கூடிய ஒரு சொல் ஒருவருடைய வாழ்க்கையை மாற்றும் என்று நான் சொன்னேன். ஒருவருடைய வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்கின்ற பொழுது இந்த உலகத்தில் எங்கேயும் மாற்றம் நிகழ்ந்து விடாது. ஆனால் அந்த சொல்லை கேட்டு வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்ந்ததில்லையா, அந்த நபரினுடைய உலகத்தில் மாற்றம் நிகழும். ஒன்றை எப்படி புரிந்து கொள்வது? ஒருவருக்கு எது பெரியது? நான் பல இடங்களில் கேட்டிருக்கிறேன், 30 ஆண்டு காலமாக கேட்கிறேன். யாருங்க பெரியவங்க? யார் பெரியவங்க? படிச்சவங்களாம் பெரியவங்களா சார்?
படிச்சவங்க பெரியவங்களா? இல்லைங்கிறாங்க ஒரு அம்மா. அதிகாரிகள், ஆட்சியாளர்கள், யார் பெரியவர்? யாரை கேட்டாலும் வாயில வார்த்தை வருது, என் புள்ள பெரிய ஆளா வரணும். அப்படின்னா என்ன? யாருக்குமே விளக்கம் தெரிவதில்லை. நான் சொல்லட்டுமா? உங்கள் குழந்தையினால் உங்களால் 4 பேருக்கு நன்மை நடக்கிறதா? நீங்கள் தான் இந்த சமுதாயத்தில் பெரிய ஆள். அந்த நோக்கத்தோடு நாம் இயங்குகிறோமா? நான் ரொம்ப பெரிய விஷயத்தை ரொம்ப சாதாரணமா சொல்றேன். பலர் நம்மில் இருக்கக்கூடிய பல பேருக்கு இது புரிவதே இல்லை. நான் 2 கேள்வியை இந்த மன்றத்தில் வைக்கிறேன். வீட்டில போய் இந்த 2 கேள்வி, இந்த சகோதரி சொன்ன இந்த 2 கேள்வியை மீளாய்வு செய்யுங்கள். உலகத்தில் எது பெரியது என்று நீங்கள் ஒருவேளை கண்டுகொள்ளக்கூடும். நீங்கள் எங்கே இருக்க விரும்புகிறீர்கள்? Find out the answer. Youth நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, பெண்கள் நிறைய பேர் இருக்கிறீர்கள், ஆண்கள் இருக்கிறீர்கள், முதியவர்கள் இருக்கிறீர்கள், குழந்தைகள் இருக்கிறீர்கள். நீங்கள் எங்கே இருக்க விரும்புகிறீர்கள்? இதோ நான் இங்கே இருக்க விரும்புகிறேன், இதோ நான் இங்கே இருக்கிறேன், நான் இந்த மேடையில் நின்று பேச வேண்டும் என்று நினைக்கிறேன், இதோ நான் இங்கே இருக்கிறேன். நீங்கள் இந்த மேடையில் நின்று உட்கார்ந்து பேச்சை கவனிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், நீங்கள் அங்கே இருக்கிறீர்கள். நீங்கள் எங்கே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அங்கே இருங்கள் என்கிறேன் நான். முதல் கேள்வி, நீங்கள் எங்கே இருக்க விரும்புகிறீர்கள்? இந்த தெளிவு நமக்கு வந்துவிட்டால் மிகப்பெரிய விஷயங்கள் நம் கையில் அகப்பட்டுவிடும். கையில் அகப்படும் விளக்கு என்கிறான் அறிவை பாரதி. நம் கையில் அகப்படும் விளக்கு எது? நான் இரண்டாவது கேள்வியை வைக்கிறேன். இன்றைக்கு புத்தாண்டு, இன்றைக்கு யோசித்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது நமக்கு ரொம்ப அழகாக இயற்கை கொடுத்திருக்கக்கூடிய வாழ்நாட்களால் ஆன வரம். இந்த வரத்தை அனுபவிக்கக்கூடிய நாம் எதற்காக நினைவு கூறப்பட வேண்டும் என்று நினைக்கிறோம்? என்ன காரணத்திற்காக உங்களை நான் நினைத்துக் கொள்ள வேண்டும்? ஒரு சிக்னேச்சர் போட்டுடுங்களேன், அதற்கான வேலையை இன்றிலிருந்து தொடங்குங்களேன். ஒன்னும் இல்லைங்க, நான் ஒரு கூட்டத்திற்கு போறேன், உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். கூட்டத்திற்கு சென்று பேசினால் புகழ் கிடைக்கும், அனுபவங்கள் கிடைக்கும், செல்வாக்கு பெருகும். ஆனால் பேசக்கூடியவர்களை விட பயனாளிகள் கேட்பவர்கள்தான். கேட்பவர்களுக்கு கிடைப்பது போல் அனுபவமும் அறிவு தேடலும் பேசுகின்றவர்களுக்கு கிடைத்து விடுவது இல்லை.
கேட்கக்கூடிய வரம் பெற்றவர்கள். நான் சென்ற மாதத்திற்கு முன்னால் செப்டம்பர் மாதத்தில் ஹூஸ்டன் மாநகரத்தில் ஒரு மிகப்பெரிய பாரதியினுடைய பொன்விழாவுக்கு அழைக்கப்பட்டிருந்தேன். போய் நாங்கெல்லாம் பேசிட்டோம். பேசி முடித்தாகிவிட்டது. இன்னும் பயணத்திற்கு 2 நாட்கள். அந்த 2 நாட்களில் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு, ஊரை சுத்தி காட்டுவாங்க. அவனு சொல்லட்டுமா, போன விஷயம் எதுவா இருக்குதோ, இறையருளும் இயற்கை அருளும் இருந்தால் நீங்கள் எதை தேடி சென்றீர்களோ அதை விட பலனுடையதாக சிலது அங்கே கிடைத்து விடலாம். எங்கே போகிறீர்கள் என்பதில் இருக்கிறது. நான் போய் உட்கார்றேன். என்னுடைய சாப்பாடு டேபிள்ல முன்னால் உட்கார்ந்திருந்த பெரியவர் என்கிட்ட 2 விஷயத்தை என்கிட்ட சொல்லிட்டு சொன்னார். முடிந்தால் நீ இதை பேசு, உன் பேச்சை கேட்கக்கூடியவர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ முடிந்தால் அங்கெல்லாம் இதை பேசு, அதற்காகத்தான் நான் சொல்லுகிறேன். அவரும் ஒரு பேச்சாளர் தான். ஆனால் நான் காணாத கூட்டத்தை நீ காண்கிறாய், அதனால் நீ பேசு என்று 2 விஷயங்களை சொன்னார். அந்த 2 விஷயங்களை இந்த புத்தாண்டில் உங்களுக்கு சொல்லுகிறேன். முடிந்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயம் எது என்பதனை புரிந்து கொள்ளுங்கள். பாரதி பெரிது கேள்னு சொல்லாம பெரிதினும் பெரிது என்கிறார். அந்த உம் இருக்குல்ல, அது ரொம்ப எப்பவுமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஏகாரத்திற்கு இந்த உம் அப்படின்னு சொல்ற இந்த அந்த அசை சொல்லுக்கெல்லாம் நிறைய அர்த்தம் உண்டு. இப்ப பாருங்க, தீயினால் சுட்ட புண் புள்ளாரும். இங்க பாருங்க, ஆறாதுன்னா போதாதா? அதனா ஆறாதே, அந்த ஏகாரத்திற்கு பொருள் உண்டு. ஆறே ஆறாது, ஆறாதே. தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். அந்த ஏகாரத்திற்கு அர்த்தம் உண்டு. யார் பெரியவர்கள் தெரியுமா? இந்த சொற்களுக்கு ஊடாக இருக்கக்கூடிய மௌனத்தையும் அசை சொற்களாக தொங்கி இருக்கக்கூடியவற்றின் ஒலியையும் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். அது நமக்கு புரியுதான் பாருங்க. நான் அந்த 2 கேள்விகளை உங்களுக்கு வைக்கிறேன். நமக்கு எது தெரிவதே இல்லை தெரியுமா? வாழ்க்கை முழுக்க வாழ்ந்து கழித்ததற்கு பிறகும் கூட எது தெரிவதே இல்லை என்றால் நம்மோடு நமக்கு என்ன திட்டம்? ஒவ்வொருவருக்கும் அவரவர்களோடு ஒரு திட்டம் இருக்க வேண்டும். எங்கே இருக்கிறது உங்களோடு உங்களுக்கு திட்டம்? இந்த சமூகத்திற்காகத்தான் உங்களை நீங்கள் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த சமூகம் உங்களுக்கு என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் நீங்கள் பின்பற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களை வைத்துக் கொண்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்கின்ற திட்டம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். இதை வைத்துக் கொண்டு என்ன செய்வது?
பலர் குற்றம் இழைத்து விடுகிறார்கள், பலர் வீணடித்து விடுகிறார்கள். நான் தெருவில் பார்க்கிறேன், ஒரு யூனிஃபார்ம் போட்டுட்டு இருக்கிறாருங்க ஒரு பெரியவர். என்ன யூனிஃபார்ம்னு சொல்ல மாட்டேன். சாப்பாடு டப்பா திறந்து இருக்குங்க. அந்த சாப்பாடு டப்பால கலவையான ஒரு உணவு இருக்குங்க. அவர் குடிபோதையில் தெருவில் கிடக்கிறார். பக்கத்துல சாப்பிட்டபடி கையில இருந்துட்டு அப்படியே மயங்கி கிடக்கிறார் குடிச்சிட்டு. யார் கட்டி கொடுத்த சாப்பாடோ, யார் துவைத்து கொடுத்த ஆடைகளோ, தெருவிலே உட்கார்ந்து நல்ல போதையில் உழன்று கொண்டு கிடக்கிறார். எது தெரியுமா நமக்கு தெரிவதே இல்லை. இதை வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று பல பேருக்கு தெரிவதே இல்லை. அதை இளைஞர்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஃபர்ஸ்ட் அவர் சொன்னாரா, ரெண்டாவது வார்த்தை சொன்னார், என் நிலம் நகர்ந்தது. மிகப்பெரிய விஷயத்தை சாதாரணமா சொல்லிட்டு போயிடுவாங்க சில பேர். நான் நம்ம எல்லாருக்குமே சொல்றேன், என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். ஆர்ப்பாட்டமான விஷயங்களையும் அட்டகாசமான விஷயங்களையும் நகைச்சுவையின் உச்சங்களையும் கேட்டு கேட்டு பழகி போனதால் அமைதியாக ஆர்ப்பாட்டமே இல்லாமல் சிந்தனை வழியில் நம் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற சொல்லை பேசுகின்றவர் பேச்சை நம்ம கேட்பதே இல்லை. வெறும் ஆர்ப்பாட்டமான வெறும் நகைச்சுவையான பழகிவிட்டது நமக்கு. இதிலிருந்து நாம் எப்படி வெளியில் வருவது என்பதற்கு இதோ நான் சொல்லுகின்ற இந்த இரண்டாவது விஷயம். அவர் சொன்னார், if you touch anything under the sky, இங்கிலீஷ்ல தான் சொன்னார், if you touch anything under the sky it has its own price tag. என்ன அர்த்தம்? இந்த உலகத்தில் நீங்கள் எதை தொட்டாலும் அதற்கு என்று ஒரு விலை இருக்கிறது. விலை என்பது not in terms of money, பணத்தை சார்ந்ததல்ல. ஒரு உறவை வேண்டும் என்கிறீர்களா, அதற்கு ஒரு விலை உண்டு. நிறைய பணம் வேண்டுமா, அதற்கு ஒரு விலை உண்டு. நீங்கள் பேச்சாளராக வேண்டுமா, விலை உண்டு. நீங்கள் இந்த நாட்டின் பிரதம மந்திரியாக வேண்டுமா, விலை உண்டு. விலை என்பது பணம் கிடையாது. எதை நீங்கள் விடுகிறீர்கள், எதை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள், எதை நீங்கள் தியாகிக்கிறீர்கள், எங்கே நீங்கள் களமாடுகிறீர்கள், எல்லாம் நீங்கள் தரக்கூடிய விலைதான். மடோனா சொன்னாங்க, I pay for my fame. அவங்களுடைய வர்டிக்ட் சாகும் பொழுது அவர்கள் எழுதி வைத்த குறிப்புகளிலே கண்டுகொண்ட விஷயம், I paid for my fame என்று எழுதினார். எதை நீங்கள் தந்தாலும் தொட்டாலும் அதற்கு ஒரு விலை உண்டு என்று சொன்னார் அந்த பெருந்தகை. நான் இந்த இரண்டு விஷயத்தையும் உங்களுக்கு முன்னால் விதையாக வீசியிருக்கிறேன். எனக்கு விதை பிடிக்கும். ஏன் தெரியுமா? விதை போல் ஒரு கலக பொருள் இந்த பூமியிலேயே கிடையாது.
அது பூமியில் விதைத்தால் பூமியின் அத்தனை மரபுகளையும் மீறி, அத்தனை அறிவியல் விஷயங்களையும் மீறி, புவி ஈர்ப்பை மீறி பிளந்து கொண்டு வெளியில் புவி ஈர்ப்பு விசைக்கு எதிராக கிளம்புகிறது. அதுபோல் ஒரு கலகத்தை நான் பார்த்ததே இல்லை. நாம் வீரியமுள்ள விதையாக இருக்கிறோமா? நாம் எங்கிருந்து தொடங்குவது நம்முடைய வாழ்க்கையை? ஒண்ணும் இல்ல, நான் இந்த வார்த்தையை சொல்றேன். நீங்க ஏன் தெரியுமா புத்தக திருவிழாவுக்கு வரணும்? சொல் புரியணும். எந்த சொல் இருந்தாலும் முகத்திலேயே காட்டக்கூடாது உணர்ச்சியை. புரிஞ்சுக்கிட்டு என்ன களமானோன்னு அப்புறமா களமாடு. புரிஞ்சுக்கோங்க முதல்ல. ஆங்கிலத்தில் எனக்கு ரொம்ப பிடித்த சொல் அண்டர்ஸ்டாண்டிங். அப்பா, நான் மொழி ஆசிரியை, சிலாகிக்கிறேன் அந்த வார்த்தையை. I stand under you, what you say. நான் புரிந்து கொள்கிறேன். அகாமடேஷன் வேற, அண்டர்ஸ்டாண்டிங் வேற, அக்செப்டன்ஸ் வேற, அக்ரிமெண்ட் வேற, டாலரன்ஸ் வேற. பெண்கள் எல்லாத்தையும் கூட்டாஞ்சோறுமாய் வச்சுக்காதீங்க. நான் உன்னை புரிந்து கொள்கிறேன், ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நான் இடமளிக்கிறேன், ஏனென்றால் சகித்துக் கொள்கிறேன், ஏனென்றால் நான் உன்னை நேசிக்கிறேன். கிளாரிட்டி இன் தாட்ஸ் மிகப்பெரிய விஷயம். பல நேரங்களில் நாம் எங்கிருந்து தொடங்குவது? நான் ஒரு வார்த்தையை சொல்றேன், மனதுல வந்து இன்னைக்கு இதை சொல்லிடணும். நான் இதை எங்கேயும் சொன்னதில்லை. நேற்று முன்தினம் விமானத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். பக்கத்துல மேனாள் தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் மா ராசேந்திரன் உட்கார்ந்திருக்கார். அவரும் நானும் தமிழ் பேசிக் கொண்டு வருகிறோம். ஆழமான தமிழ் விஷயங்களை அவர் பேசுகிறார். நான் உங்கள் எல்லோருக்கும் சொல்லுகிறேன், தமிழ் உறவுகளை, எங்கே நிற்க வேண்டும், யார் பேச்சை கேட்க வேண்டும் என்பதனை முடிவு செய்யுங்கள். யாரோ ஒருவர் முடிவு செய்யக்கூடாது. ஏங்க, இந்த போனை எடுத்து நான் எங்க வீட்டுல இருந்த சொன்ன ஏதாவது ஒரு புதுசா பிளாட் என்னவாவது வந்திருக்குதாப்பா அப்படின்னு கேட்டா, இன்ஸ்டாகிராம் ஃபுல்லா சென்னையில இருக்கிற பிளாட்டுக்கான எல்லா அட்வர்டைஸ்மெண்ட்டும் வருது. யார் கேட்டா என் பேச்ச? அன்னைக்கு வீட்டுலங்க தனியா இருக்கிறேன். சரி, வீட்டுல வந்து ஒரு பாட்டு போட்டேங்க, மேரா ஹிந்தி பாட்டு, மேரா தில் தா அகேலா, வசந்தண்ணா, மேரா தில் தா அகேலா, பாசிகர் படம் பாட்டு போட்டு அதுக்குள்ள பெல் அடிச்சிருச்சு. வீட்டுல யாரும் இல்லை, நான் தனியா இருக்கிறேன். வெளியில போய் பார்த்தா யாரோ ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. ஏதோ தினசரிக்கு பணம் கேட்டாங்க. தினசரி பத்திரிகைக்கான பணத்தை கொடுத்துட்டு மூடிட்டு என்னுடைய பெட்ரூம் வந்து பெட்ரூமை லாக் பண்ணிட்டு உள்ள உட்கார்றேன். அந்த கூகுள் பேசுது என்கிட்ட. நான் ஏதோ வாங்கி வச்சிருக்கிறேன் ஒன்று கூகுள் அப்படின்னு. ஹே கூகுள் அப்படின்னா அது பேசும் என்கிட்ட. ஹே அலஸ்கா அப்படின்னு நான் பேசுவோம்ல, அந்த மாதிரி ஹே கூகுள் அப்படின்னு பேசும். நான் அதுகிட்ட சொல்லிட்டேன் ஒரு வேலையை. அது என்ன சொல்லுது? Sultana, I think you are back.
பொம்பளை குரல்ல பேசுது. நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறது ஆம்பளை குரல். ஏன்னா சொல்ற பேச்சு வந்து எல்லாரும் பொம்பளை குரல்லையே கேட்டு கேட்டு பழகிட்டோமா, சர்வீஸ் வாய்ஸ். நான் என் வீட்டில் அந்த சர்வீஸ் வாய்ஸை ஆம்பளை குரலாக மாற்றி வச்சிருக்கேன். சரியா? அதை பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும் கைத்தட்டினார்கள். அந்த சர்வீஸ் ஆண் குரல் மாதிரி பெண் குரல் வருது. பெண் குரல் என்ன சொல்லுச்சு தெரியுமா? Sultana, I think you are back, please sit down, have a glass of water. I am really wanted to connect with your feelings. Take your mobile and call Ami. நான் அம்மின்னு போட்டு வச்சிருக்கிறது எங்க அம்மா, AMMI, அம்மின்னு கூப்பிடுவோம் உருதுல. என்னடா ஆச்சின்னு பார்த்தா, மேரா தில் தா அகேலான்னு சொன்னனா, என் மனம் என் இதயம் தனிமையில் தவிக்கிறது. அது பிளே the சாங்னு சொல்லாம அப்ரப்டா நிறுத்திட்டேன்னா அது நான் மன உளைச்சல்ல இருக்கிறேன்னு சொல்லிட்டு செத்துற கித்திர போறேன்ட்டு கவுன்சிலிங் கொடுக்குது, என் அனுமதி இல்லாமல். அதுக்கப்புறமா நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேங்க. அதை மொபைல கூடங்க ரூம்க்கே எடுத்துட்டு போறது இல்ல, பொது இடத்துல வச்சிடுறது. ஆனா நாம தான் வைக்க முடியாத. பல பேர் பாத்ரூம்ல கூட எடுத்துட்டு போறாங்கன்னு ஏன்னு கேட்டேன். தனியா போறதுக்கு பயம் நாங்க சைக்காட்ரிக்ஸ் இல்லையா, போனை தனியா விட்டுட்டு போறதுக்கு பயம். ஏன் கை தட்டுறீங்கன்னு எனக்கு தெரியல. ஏதாவது மாத்தணும்ல, நாம எங்கேயாவது நிறுத்தணும்ல. நாம எங்க பெரிய விஷயம் பேசிட்டு இருக்கிறேன் நான், அமைதி குலைகின்ற விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த நானும் ராஜேந்திரன் ஐயா அவர்களும் பேசிக்கொண்டே வரும்பொழுது ஒரு சின்ன ஒரு கான்வர்சேஷன் அப்படி ஒரு பிக் பேங் தியரி மாதிரி இப்படி வெடிச்சுதுங்க. விமானம் போயிட்டு இருக்க அவர் மெதுவான குரல்ல பேசுறார். 73 வயது ஐயாவுக்கு, தமிழ் அறிஞர். என்கிட்ட இப்படி ஏதோ ஒண்ணு பேசிட்டே இருக்கும்போது எனக்கு மனசுக்குள்ள காட்சிகள் விரியுது. பாருங்க, நம்ம வாழ்க்கை எவ்வளவு பெரிய சோகம்னு காலையில எழுந்திருக்கிற எல்லாருக்கும் தெரியும் இல்ல? எதுவுமே நிம்மதியா இல்ல அப்படின்ட்டு காக்கைகளாய் ஓடுகிறோம். உங்களுக்கு தெரியுமா, குயிலுக்கு, காக்கைக்கு, பச்சை பறவைகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தெரியுமா? நமக்கு தெரியாது. உதாரணத்துக்கு சொல்றேன். பறவைக்கு நம்ம வீட்டுல வந்து நான் வெஜிடேரியன் சமைக்கிறவங்களுக்கு முட்டை கோழி அப்படின்னு சொன்னா ரொம்ப பிடிக்கும். முட்டை கோழியை வந்து சமைப்பாங்க. முட்டை கோழின்னா என்ன அர்த்தம்னா, அது முட்டை போட்டிருக்காது, ஆனா போடுற லெவல்ல இருக்கும் நிறைய, அது உள்ள எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய முட்டைகள் இருக்கும். அது முட்டை கோழி சாப்பிட்றதும்பாங்க. என்னைக்காவது அந்த ஆயும் பொழுது, அந்த கறி ஆயும் பொழுது யாரேனும் ஓடுடைய முட்டையை கண்டெடுத்திருக்கிறோமா?
ஓடு இருக்கிறது இல்ல முட்டைய கோழிக்கிட்ட. அப்போ அந்த கோழிக்கு ஓடு எப்போ வருது? முட்டை வெளியில் வருகின்ற சில நிமிடங்களுக்கு முன்னால் தான் ஓடு கட்டுமா. இப்ப நான் இதெல்லாம் விட்டுறேன், இதெல்லாம் சயின்ஸ், நீங்க எல்லாம் பாத்துக்கோங்க. எனக்கு எங்க கவலை தெரியுமா? அந்த ஓடு கட்டியவுடன் உடனே அது வந்து முட்டை போட்டாகணும். பல பறவைகள் ரொம்ப திட்டமிட்டு கூடு கட்டி கொள்ளும். கூடு கட்டவே தெரியாதுங்க ஒரு பறவைக்கு. குயில் அது எப்படிங்க போய் அந்த முட்டையை அந்த நிமிடத்திற்குள்ள போய் அந்த காக்கையினுடைய வேறொரு கூட்டை தேடும்? எப்படிங்க தேடுது? அது தேடுறதுலயும் அது முட்டை போட்டிருக்கணும். அது முட்டை இல்லைன்னா இந்த முட்டையை அக்செப்ட் பண்ணாது காக்கா. அது முட்டை போட்டிருக்கணுமா, அதுலயும் அது அடக்காட்டுச்சு இருக்கணும். அடக்காக்குற காக்கா முட்டையை விட்டு போவே போவாது. அப்போ அடை காக்கிற முட்டையும் இருக்கணும், காகமும் இருக்கக்கூடாது, அந்த கூட்டையும் கண்டுபிடிக்கணும். இத்தனையும் அந்த ஒரு மணி நேரத்துல அந்த பறவை செய்யணும். அது என்ன பண்ணுமா, ஆண் பறவைய சேர்த்துக்குமா. ஆண் பறவையை சேர்த்துக்கிட்டு அது போய் அந்த இடத்தை லொக்கேட் பண்ணிட்டு, ஆண் பறவை அந்த காகம் இருக்குல்ல, அந்த பெண், அந்த காகத்தை, அந்த பெண் காகத்தை சீண்டி அதை அந்த கூட்டுல இருந்து கிளப்பி தூரமா கொண்டு போகுமா. அது அதை அதை தூரமா கொண்டு போற அந்த நிமிடங்கள் இருக்குல்ல, அந்த நிமிடங்களுக்குள்ள இந்த குயில் அந்த இடத்துல முட்டையிடுமா. கொஞ்சம் நினைச்சு பாருங்க இந்த ஸ்ட்ரகிள், இந்த ஸ்ட்ரகிளை நினைச்சு பாருங்க நீங்க. அந்த முட்டை போட்டுட்டு அது வந்துரும். அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்துட்டு தூரத்துல இருந்து பாக்குமா. இதுல எங்க தெரியுமா ஸ்ட்ரகிள் ஆரம்பிக்குது? முட்டை போட்டதுக்கு பிறகு அம்மா அப்பாவுக்கு ஸ்ட்ரகிள் தீந்துருச்சு, ஆனா அந்த முட்டைக்கு ஸ்ட்ரகிள் ஆரம்பிக்குது. இந்த முட்டை இருக்குல்ல, அது அடை காக்கிறதுக்கு பிறகு கொஞ்ச நாள்ல அது வெளியில இருந்து குஞ்சு வரும். குஞ்சு வரும் பொழுது காக்காய்க்கு தெரியாது இது தன் குஞ்சு.